திருமுக்குடல் கிராம நிர்வாக அலுவலர் கருணாகரனை அணுகியுள்ளார் இதற்கு குமரவேலிடம் ரூபாய் ஐம்பதாயிரம் விஏஓ கருணாகரன் லஞ்சம் கேட்ட நிலையில் இறுதியாக முப்பதாயிரம் ரூபாய் உறுதி செய்யப்பட்ட நிலையில் லஞ்சம் தர குமரவேலுக்கு மனம் இல்லாததால் காஞ்சிபுரம் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு மற்றும் கண்காணிப்பு அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார் அதன் அடிப்படையில் திருமுக்கூடல் சாலவாகம் சாலையில் அருங்குன்றம் அருகே குமரவேலி வரச்சொல்லி விஏஓ பணத்தை பெற்றபோது அங்கு மறைந்திருந்த காஞ்சிபுரம் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை டிஎஸ்பி கலைச்செல்வன் தலைமையிலான ஆய்வாளர்கள் கீதா அண்ணாதுறை உள்ளிட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் கிராம நிர்வாக அலுவலரை கையும் களவுமாக கைது செய்து தெருமுக்கூடல் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டனர் உத்தரமேரூர் பகுதிகளில் கருணாகரன் பணியாற்றிய கிராமங்களில் பல சர்ச்சைகளுக்கு ஆளாகி இதுவரை தப்பி வந்த கிராம கிராமர் லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் விஏஓ கருநகரின் மீது அப்பகுதி கிராம மக்கள் எண்ணற்ற குற்றச்சாட்டுகளை கூறினர் அதற்கு லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் ஊழல் லஞ்சம் உள்ளிட்ட புகார்கள் மீது உடனடியாக துறை சார்ந்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் புகார் அளிக்கும் நபர் குறித்த தகவல்கள் ரகசியம் காக்கப்படும் என தெரிவித்தனர் பட்டா மாற்றத்திற்கு லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாக அலுவலர் கைது செய்யப்பட்டது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை து உத்தரமேரூரிலிருந்து ரிப்போர்ட்டர் ஸ்ரீனி